நான் பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு நாற்று விட்றதுக்கு எப்படி இலை செலக்ட் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்றாங்கல் எப்படி ரெடி பண்ணுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக பார்த்துருந்தோமுங்க. இன்னும் இருக்குதுங்க நிறையா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெல் வித நெல் ஊற வைக்க போகிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா டீலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆந்திரா டீலக்ஸு, கர்நாடகா டீலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஆந்திரா டீலக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா வருதுங்க. மருந்து உரக்கடையில் தாங்க வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா ஒரு அண்டாவில் முக்கால்வாசி போட்டுருவணுங்க. முக்கால்வாசி போட்டு முழுசாக நம்புற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணுங்க. இப்போ நெல் இருக்கிறத விட ஒரு அரை அடி தண்ணி மேலே இருக்கணுங்க, அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா இது கூட ஏதாவது பூஞ்சான கொல்லியோ ஏதாவது கெமிக்கல் இருந்தால் போடலாங்க. இல்லைன்னா அசோஸ்பைரெல்லாம் இது மாதிரி இயற்கை உரம் இருந்தாலும் போடலாம், உயிர் உரம். நாம் எதுவும் போடலைங்க. சரி அடுத்த டைம் பார்த்துக்கலாம்னு சொல்லி போட்டு விட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விடணுங்க, நல்லா தண்ணி ஊறுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இந்த கருக்காயெல்லாம் இருக்குது இல்லைங்க, அரை விளைச்சல் இதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கிட்ட எடுத்து போட்டுருவணும். இல்லைன்னா ஈல்டு குறையுங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணி ஒரு நாள் ஊற வைக்கணுங்க. அதுக்கப்புறம் அரித்து வேறு வேலை பண்ணலாங்க. இது எப்படின்னு அடுத்தடுத்து சொல்கிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.